வாங்க ஏழையின் சிரிப்பில் பிரதர், நமஸ்தே. மகிழ்ச்சி லைக் போட்டு welcome பண்ணதுக்கு. என்ன பிரதர் சாப்பிட்டீங்களா? I think 8 தான் ஆகுது, சாப்பிட்ருக்க மாட்டீங்க. இருந்தாலும் நம்ம கேட்டுருவோம். Hi Ramesh. Hi Prakash, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இல்லை பிரதர், நம்ம வீட்டில் லேட்டாக தான் சாப்பிடுவோம். ஸோ 8 தானே ஆகுது, லேட் ஆகும். ஒரு 9 மணிக்கு லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு 9:30க்கு போய் சாப்பிட போயிடுவோம். நம்ம ஆடியன்ஸ்க்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும்ல சாப்பிட்றதுக்கு. நம்ம லைவ்ல ஒரு 1 மணி நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க போய் சாப்பிட சொல்லிடலாம். வணக்கம் பிரதர், மோகன் பிரதர் வணக்கம். சாப்பிட்டீங்களா? லைக் போடாதவங்களாம் லைக் போட்டுருங்க. நல்லா இருக்கேன் பிரகாஷ். சாப்பிட்டீங்களாப்பா? சக்திவேல், நான் சாப்பிடல, நீங்க சாப்பிட்டாச்சா? சரவணன் ஹாய் வணக்கம். புவனா சிஸ்டர் ஹாய் வணக்கம். Thank you so much Prakash like போட்டதுக்கு. ஹாய் பந்தய காதலன் தம்பி. என்ன பேமானி உள்ள வரும்போதே வந்துடுறியடா நாயே கமநாட்டி. பேரை பாரு, புறம்போக்கு பஞ்ச பரதேசி. வரீங்கடா எங்க இருந்துதான். எம்டி ஹாய். ஷாப் தம்பி வணக்கம். பூபாலன் ஹாய் வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? கண்டிப்பா ஏழையின் சிரிப்பு பிரதர், கண்டிப்பா. சிங்கப்பூரா? ஓகே. செந்தில் தலை ஓகே பிரதர். வந்தாச்சு ராஜீவ் காந்தி, நான் மதியமே வந்துட்டேன். Thank you so much தம்பி லைக் போட்டவங்களுக்கு. ஹாய் அக்பர் வணக்கம். உங்க அம்மா கூப்பிடுறா அரகுறை. பேரே வைக்கல உங்க ஆத்தா உனக்கு, போய் அவளை கூப்பிட்டு போ. எங்க இருந்து வந்தீங்க? ஓ, டியூட்டில இருந்து இப்பதான் முடிச்சுட்டு வந்தீங்களா? ஓகே சக்திவேல், ஓகே. சாப்பிட்டீங்களா? அப்ப இன்னும் சாப்பிட்டுருக்க மாட்டீங்க, ஏன்னா டைம் ஆகலல்ல. அபிஷேக் ஹாய். ராமனா ரமணாவா? ஆமா. ஹாய் ரமணா. எல்லாரும் டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? நீங்க இருக்க இடத்துல மழை வருதான்னு மறக்காம சொல்லுங்க. இங்க நல்ல மழை, ஃபுல்லா நனைஞ்சாச்சு. ஹாய் அக்கா. ஹாய் ஹாய்.
முத்துக்குமார் சொல்லுங்க முத்துக்குமார். போடா புறம்போக்கு தெருநாய். இதெல்லாம் என்ன ஜென்மங்களோ, ஈனமான கட்ட ஜென்மம். ஹாய் சச்சின், welcome. நல்லா இருக்கீங்களாப்பா? ஆமா பிரதர், ஆமா. நீங்க எப்படியோ இதுல லைக் போடலன்னா இதுல போடுவீங்க, இதுல போடலாம் அதில் போடுவீங்க. அதனால தான் ரெண்டா ஓடிட்டு இருக்கு. ரெண்டு ஆ ம். அப்படியா முத்துக்குமார், சரிங்க, நன்றிங்க. எதுக்கு பண்ணீங்க? ஹாப்பி மணிகண்டன். ஐடியில் மணிகண்டன் இருக்கு, சச்சின் போட்டிருக்கீங்க. எது உங்க பேரு? ஓ, நீங்க ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்றீங்களா அப்போ? சக்திவேல் பிரதர் அப்படியா? வினோதினி சிஸ்டர் இன்னும் சாப்பிடல. நீங்க வீட்டில் என்ன ஸ்பெஷல்? ஹாய் ஷாம் தம்பி, வெல்கம்ப்பா. சாப்பிட்டீங்களா? எதுக்கு காப்பிரைட் ஆகும்? ஜனார்த்தன், ஏன் பிரதர் காப்பிரைட் ஆகும்? ஓ, குடிச்சிங்களா? Okay okay brother.